வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
சொல்லுங்கள், ரோல் மாடல் அப்பா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நார்மலாகவே அப்பா அப்படின்னும் போது ஒரு வயசுக்கு அப்புறமா வில்லனாக மாறுறாங்க அப்படின்றது தானே எல்லா பசங்களுக்கும் இருக்கிறது. அது ஏன் மாறுறாங்க அப்படின்னா, ஒரு சின்ன வயசில் இருக்கும் போது அப்பா வந்து தோள்ல தூக்கி கொஞ்சுறதும் அந்த அன்பு காட்டுறதும் ஒரு வயசுக்கு மேலே காட்ட மாட்றாங்க. அது பையனாக இருக்கும் போது ஒரு கோவத்தை மட்டுமே காட்டுறாங்க, அடிக்கிறாங்க, இந்த அடங்க மாட்டுறடா வீட்டுக்கு அப்படின்னும் போது அவங்கள ரூல் பண்ணி ஜட்ஜ் பண்ணிவிட்டு அவங்க மேலே கோவத்தை மட்டுமே காட்டுறாங்க. அந்த ஏஜ்க்கு அப்புறம் அந்த அந்த பாசம் கடைசி வரைக்கும் இருந்துச்சுனாலே அப்பா வந்து கடைசி வரைக்கும் நம்மளுக்கு ஒரு ஹீரோவாகவே இருப்பார். ஒரு ஏஜ்க்கு அப்புறம் அவனை விட்டுருவோம், அவன் எப்படின்னா போட்டோம், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ்க்கு அப்புறம் அவன் அவன் லைஃப்பை பார்க்குறான் அப்படின்னு விடாமல் அம்மா பார்க்குற மாதிரி கடைசி வரைக்கும் என் பையன் என் ப என் மகன் அப்படின்ற ஒரு லவ் கொடுத்தாலே அந்த அப்பா பையனுக்குள்ளே இருக்கிற பாண்ட் வந்து அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணும் சார். மற்றபடி அப்பா வந்து ரிச்சாக இருப்பார், ரிச்சாக இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படின்ற ஃபீலிங்ஸ்லாம் வந்து என் கூட ரிச்சாக இருக்கிற பேரண்ட்ஸை பார்க்கும்போது ரிச்சாக இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணும். ஆனாலும் அப்பா அவங்க அப்பா வந்து சாப்பாடுக்கே கஷ்டப்போ கஷ்டப்பட்ட காலத்தில் நம்ம அப்பா நம்மளுக்கு சாப்பாடு போடுறாரு. நாளைக்கு நம்ம நம்ம பையனுக்கு போகும்போது நம்ம அப்பா சாப்பாடு போட்டது இல்லாமல் ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு என் பையன் ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு அப்பாவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
உன் பேர் என்ன தம்பி?
அஸ்வின்
அஸ்வின். அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க?
இன் சிவில் இன்ஜினியராக இருக்கார்.
சிவில் இன்ஜினியராக இருக்காங்க.
ம்
ஓகே. ஒரு ஆங்கராக நான் சொல்ல வேண்டிய விஷயத்த நீ சொல்லிட்ட. இப்போ என் கேள்வி என்னன்னா, உனக்கு கற்பனையான அப்பா எப்படி இருக்கணும்?
அதான் சொல்கிறேன்ல, கடைசி வரைக்கும் அந்த அன்புன்றது கடைசி வரைக்கும் அப்பாவுக்கு கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அந்த கோவத்தெல்லாம் காட்டாமல் ஒரு லவ் மட்டும், ஒரு லவ் ஆ லவ் இருக்கணும் கடைசி வரைக்கும் பையங்க மேலே அப்படின்னு.
கோவத்தை காட்டாத உனக்கு ஒரு அப்பா வேணும். ஆ ஆமாம். ஏன்னா கற்பனை வறண்டு போச்சா உங்களுக்கெல்லாம்? அப்பாவை பற்றி ஒன்றுமே வரமாட்டேங்குதே.
எங்கள் அப்பா வந்து
உங்களுக்கு ரோல் மாடல் அப்பா எப்படி இருக்கணும்?
அவங்க கொஞ்சம் தைரியமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எடுக்கிற டிசிஷன் இப்போ எங்கள் தாத்தா இருந்த அவர் பேச்சை கேட்காம இருந்திருந்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க சொல்கிறத கேட்டு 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 இவங்களுக்கு ஒரு இது இல்லாமல் வந்துட்டாங்க. அப்படி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா தைரியமாக பேசி நல்லா அவரை எதிர்த்து பேசி கொஞ்சம் வந்திருந்தா இவங்க நல்லா இருந்திருக்கலாம், நாங்களும் கொஞ்சம் கஷ்டப்படாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அவரோட தைரியம் கொஞ்சம் நல்லா வெளிப்படையாக இருக்கணும். அதுதான் வந்து
ஓகே. அதாவது தைரியம் இல்லாமல் இருந்ததுனால நிறைய இழந்துட்டீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? இது வாழ்க்கையில் நடந்தது. இன்னும் கேள்வியே இன்னும் உங்களுக்கு எவ்வளோ தூரம் புரிஞ்சுதுன்னு தெரியல. கற்பனை, ஓகேங்களா? எங்கள் அப்பா கொஞ்சம் ஃபன்னாக இருக்கணும், எங்கள் அப்பா என் கூட ஜாலியாக பேசுகிறது, இல்லை எங்கள் அப்பா வந்து ஒரு பைக்கில் என்னை கூப்பிட்டு போனால் என்னை உட்கார வச்சு கூப்பிட்டு போகிறது, ஓகேங்களா? நான் சொன்ன கோர்ஸ் எங்கள் அப்பா படிக்க விட்டுருக்கலாம். என்ன கற்பனையான ஒரு அப்பாக்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. வாழ்க்கையில் நம்ம எப்போவுமே சில விஷயங்களை கம்பேரிஸ் பண்ணிப்போம்ல. சில பேரை நம்ம பார்க்கும்போது இது மாதிரி இருந்திருக்கணும், அது மாதிரி இருந்திருக்கணும், நமக்கு ஒரு ஆசை இருக்கும்ல. அப்படி உங்களுக்கு இருக்கா? இருந்தால் அந்த கற்பனை என்ன? இதுதான் கேள்வி. இது கற்பனை முழுக்க முழுக்க.
அவங்க எப் எப்பயுமே ஃப
உங்கள் அப்பாவை கம்பேர் பண்ணி நீங்கள் சொல்ல வேணாம்.
ஓகே ஓகே அவங்க எப்பவுமே ஃபன்னாக தான் ஜாலியாக தான் இருப்பாங்க. ஒரு ஒரு சில சில கண்டிஷன்ஸ்லாம் இன்னும் நல்லா நமக்கு கொடுத்துருக்கலாம், இன்னும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இன்னும் கொண்டு வந்திருக்கலாம். அவங்க அப்படியே இருக்கலாம, அவங்க கற்றுக்கிறத கற்றுக் கொடுத்து நம்மள இது பண்ணியிருக்கலாம், இன்னும் அவங்க இன்னும் நம்மளை இது ட்ரெயின் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுது.
என்னை பொறுத்த வரைக்கும் கற்பனையினோட எங்கள் அப்பாலாம் எதுவும் இல்லை. ஏன்னா எங்கள் அப்பா அப்பத்துலேருந்தே எனக்கு ரோல் மாடல் மாதிரி தான். ஏன்னா ஃப்ரெண்ட்லியாக எப்பவுமே இருப்பார், ஸ்ட்ரிக்டாகவும் எதுவுமே இல்லை மற்ற அப்பா மாதிரிலாம்.
ஆ ம்
ஸோ வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா வந்து ஜேஎல் கேஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, Case கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு.
உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க? Gas company. ஆ
ஸோ எங்கள் அப்பா வந்து மற்றவங்க பேச்சை கேட்காம அவரோட இதுவில் போனார்னா நல்லாயிருக்கும்னு தோணுது. அதுவும் இல்லாமல் எனக்கு ஸ்ட்ரிக்ட்லாம் எதுவும் இல்லை. சின்ன வயசில் சொன்ன மாதிரி ஆ மற்றவங்க பேச்சு மீன்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கேட்குறது, அப்புறமா வந்து மற்றவங்க சொல்கிறத ஈஸியாக நம்பிடுறது, நம்பி போயிட்டு சில ஒர்க்கில் போயிட்டு இறங்கி பண்ணுறது, அதை மட்டும் மாற்றிக்கிட்டு அதே மாதிரி சின்ன வயசில் காட்டின அம் அன்போட இப்போ அதிகமாக காட்டி எங்களோட அப்படியே ட்ராவல் பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுது.
மற்றவங்க பேச்சை கேட்காம சின்ன வயசு காட்டுற அன்பை விட அதிகமாக காட்டணும்.
ஆ.
ம்
எங்கள் அப்பா வந்து எப்படின்னா ஒரு பவுண்டரியிலேருந்து அவர் வெளியே வந்துடணும். அவர் அவர் வந்துட்டு ஒரு கோட்டுக்குள்ளே இருந்துட்டு அப்படியே அதில் நின்றுட்டு இருக்காரு. ஐ மீன் இந்த பக்கமும் சாயாம இந்த பக்கமும் ஐ மீன் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்க முடியல, அவரால் ஸ்ட்ரிக்டாகவும் இருக்க முடியல. ஒரு சென்டரில் நின்றுக்கிட்டு நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு அவருக்கே ஒரு தனி பவுண்டரியில் போட்டு அங்கேயே நின்றுக்கிறாரு. அதுலேருந்து வெளியே வந்து எனக்கு என்ன வேணும், நான் என்ன ஆசைப்பட்றேங்க தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் இப்போ ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுகிறாரு, கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். இன்னமும் எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டால் நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
கா காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன் சார்.
காலேஜ் படிச்சுட்டு இருக்க. உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்?
இது வரைக்கும் எதுவும் தோணுனதில்லை சார். அது
இது வரைக்கும் எனக்கு தோணவே இல்லை. யாரை காட்டினா கல்யாணம் பண்ணிப்பேன்?
ஆ அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ஆ அப்புறம்
இது வரைக்கும் அந்த இன்னும் நம்ம படிச்சே முடிக்கல, எதுக்கு இது எதுக்கு ரொம்ப யோசிக்கணும்னு சொல்லிட்டு
மைக் பக்கத்தில் வச்சு சொல்லுங்கள்.
படிச்சே முடிக்கல இன்னும் எதுக்கு என்ன அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் பார்த்து
டேய், அப்போ நீ எந்த பொண்ணையும் நீ பார்க்கல, நீ யாரையும் சைட் அடிக்கலை, கண்ணை மூடிட்டு தான் போகிற.
பார்த்துருக்கேன் சார். சைட்லாம் அடிச்சிருக்கேன். நான் சொல்கிறது இந்த மாதிரி தான் வேணுங்கிற ஒரு ஆசைலாம் கிடையாது.
ஆ நீ பார்க்கும்போது தோணாதா, சரி இந்த பொண்ணு வந்து நம்மளை லவ் பண்ணலாம், இல்லை இந்த பொண்ணு நம்ம லைஃப்க்கு வந்து அப்படிலாம் உனக்கு தோணவே தோணாதா?
ஆ அதுக்கு பண்ணும்ல சார், அதுக்கு பண்ணணும்ல.
ஆ யார் பண்ணணும்?
நான் பார்க்குற பொண்ணு என்ன பண்ணணும்ல.
ஆமாடா தம்பி, நீ பண்ணுற பொண்ணு உன்னையே பண்ணணும்.
ஆ
ஆனால் உனக்கு ஒரு ஆசை இருக்கான்னு கேட்டேன்.
என்னோட கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருந்தால் போதும்.
இதை தான் கேட்குறேன். ஹைட் இருக்குல்ல, ஹைட்டு கம்மியாக இருக்கணும், வேறு கலராக இருக்கணுமா?
ஆ இருக்கு. ஆ ஹைட் கம்மியாக இருக்கணும், என்ன என்னோட கொஞ்சம் கலராக இருக்கணும்.
கலராக இருக்கணும்.
ஆ
முடி நீளமாக இருக்கணுமா, ஷார்ட்டாக இருக்கணுமா?
அது வந்துட்டு அவங்களோட விருப்பம் சார்.
அவங்க விருப்பம் எப்படி இருந்தாலும் உனக்கு ஓகே. ஷார்ட் ஹேரு வந்து லென்த் ஹேர் இருந்தாலும் ஓகே.
ஆ ஓகே. ஆ ரூல்ஸ் போடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே. ஆ ரூல்ஸ் போடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ரூல்ஸ் போடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆ அவ்வளோதான்.
வேறு அவ்வளோதான். இல்லை டிகிரி முடிச்சிருக்கணுமா, வேறு என்ன பண்ணியிருக்கணும்?
ஆ படிச்சிருந்தா நல்லா தான் இருக்கும்.
இல்லை வேலைக்கு போகிற பொண்ணு வேலைக்கு போகிற பொண்ணு தான் வேணுமா, இல்லை எப்படின்னு கேட்குறேன்.
என்ன பார்த்துட்டு போகலன்னா போதும் சார். நான் வேலைக்கு போகலாலும் பரவாயில்ல, நான் பார்த்துருந்தா வந்தால் கூட போதும்.
ஒன்று உன்னை பார்த்துக்கிற, நீ வேலைக்கு போனாலும் உன்னை பார்த்துக்கிற பொண்ணு வேணும்.
போகலனாலும் பரவாயில்ல,
அவங்க வேலைக்கு போகலைனாலும் பரவாயில்லம்மா.
நான் வேலைக்கு போகலாலும் பரவாயில்ல, நான் உன்னை பார்த்துக்கிறேன்.
அதை தான் நான் கேட்டேன். நீ வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, உன்னை வீட்டில் உட்கார வச்சு நல்லபடியாக பார்த்துக்கிற ஒரு பொண்ணு வேணும்.
ஆ ஆமாம்.
ஒரு பொண்ணு கே எப்படி வேணும்னு கேட்டவொடனே இவ்வளோ டிஸ்கிரிப்ஷன் தெரி சொல்கிறேன். நீங்கள் ஒரு அப்பா உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அப்பா கற்பனையில் தேவைன்னு கேட்டால் யாரும் வாயை கூட திறக்க மாட்டேங்கிறீங்களாடா தம்பி. என்ன சார் பசங்களாம் எப்படி இருக்காங்க, மிரட்டி வச்சிருக்கீங்களா? வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க பாரு, எதையாவது சொல்லக்கூடாது அப்படி சொல்லி கூட்டு வந்த மாதிரிலாம் இருக்குது. உங்களுக்கு கற்பனை வறண்டு போச்சான்னு தெரியலையே. இது வந்து ஒரு கற்பனை கேள்வி. எங்கள் அப்பா இப்படி இருந்திருக்கணும்னா பேண்ட்டு போட்டு வந்து போடவே மாட்டார் சார், எனக்கு வந்து பேண்ட்டு போடுற அப்பா. புரியுதா உங்களுக்கு கற்பனை நான் சொல்கிறது? வேஷ்டியே கட்டிட்டு இருப்பார், இப்படிலாம் ஒன்று இருக்கும்ல. உங்கள் அப்பாவோட லைஃப் ஸ்டைல்லேருந்து அவரை இப்படிலாம் மாறணும், அல்ட்ரா மாடர்னாக அவர் அப்படியே இப்போ என்ன மாதிரிலாம் அப்படி கட் பண்ணி அப்படிலாம் பார்க்கணும் உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். ட்ரெண்டியான ஒரு அப்பா எனக்கு வேணும்னு நினச்சிருப்பீங்க. ஒரு டூ கே கிட்ஸ் அப்பா மாதிரி ஒன்று இருக்கணும். பேகி பேண்ட்டை போட்டுக்கிட்டு அவர் பாட்டுக்கு பாக்கெட்டில் கை விட்டுக்கிட்டு என் கூட ஜாலியாக இப்படிலாம் ஒன்று இருக்கும்ல. இதெல்லாம் லைஃப்பில் நடக்காது. பட் what imagination, அதுதான் கேட்குறேன். அதுதான் சுவாரஸ்யம். உங்கள் அப்பாவை நீங்கள் எப்படி பார்க்கணும்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா டெய்லி ஒரு முப்பது வருஷமாக இருபது வருஷமாக நீங்கள் பார்த்த அப்பா அப்பா வேற வேறே, அவனை நம்ம ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் மாதிரி கூட வச்சுக்கோங்க. அவரை இப்படிலாம் நம்ம பார்க்கணும்னு எனக்கு ஆசை. எங்கள் ஃப்ரெண்டோட அப்பா அப்படி இருப்பார், ஹாய் டியூட் அப்படியெல்லாம் வந்து பேசுவார். உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இதை இதை தான் நான் கேட்குறேன். உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அவுட் ஆஃப் the box, உங்கள் விலகி உங்கள் வாழ்க்கையிலேருந்து உங்கள் அப்பாவை விலகி இப்படி பார்க்கணுன்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த கற்பனை என்னங்கிறதான் என் கேள்வி. யார் இந்த கேள்வி புரிஞ்சிச்சு முதல்ல அதையாவது சொல்லுங்கள். சொல்லுங்கள்.
சார் எனக்கு எங்கள் அப்பா எப்படி இருக்கணும்னா கோட் ஷர்ட் போடணும். அந்த பில்லா படத்தெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அஜித் போட்டு நடந்து வருவார் பார்த்தீங்களா அந்த பாட்டுக்கு.
ஆமாம், ஆ
இப்போ அவர் ஹேர் ஸ்டைலுமே அப்படி தான் இருக்குமே.
ஓகே.
நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா அவங்க தலை ஃபேன் தான். அந்த மாதிரி இருக்கணும்னு எங்கள் ஆசை. அந்த மாதிரி கோட் ஷூட்லாம் போட்டு உள்ள ஒரு ஆ அதனால் டையும் அடிக்க மாட்டாங்க அவங்க ஃபேனுன்றனாலவே.
அவர் கொஞ்சம் சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் தான் இருக்கார் அவர் வந்து. ஆ ஓகே. அது மாதிரி கோட் ஷர்ட் எல்லாம் போட்டு அவர் ஒரு பில்லா ரேஞ்சுக்கு அப்படியே அவரை ரெடி பண்ணி நீங்கள் பார்க்கணும்.
அப்படிலாம் இருக்கணும். ஆ ஆ.
இருப்பேன். ட்ரெஸ்ஸை தாண்டி ஒன்று ட்ரெஸ்ஸுன்னு எல்லா பையிலும் ட்ரெஸ்ஸாக சொல்லாதீங்க.
சார் நான் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக எங்கள் டேடியை வந்து வெறும் ஷர்ட் லுங்கி இதில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். அத் ஆமாம், இந்த ரெண்டு இது ஒரே ஒரு ஷர்ட் தான்.
ஷர்ட்டாக லுங்கியில் தான் பார்க்குறீங்க. ஆ
அவங்கக்கிட்ட வந்து ஒரு நாலு லுங்கி இருக்கும்.
ம்
ரெகுலராக அது மட்டும் தான் போடுவாங்க. ட்ரெஸ் கடையில் போய் எடுத்தாலுமே அது மட்டும் தான் போடுவாங்க. நான் வந்து ஒரு லெவல்த் டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் அதே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
என்ன வேலை பார்க்குறாங்க?
அவர் வந்து சைக்கிள் மெக்கானிக். ஆக்சுவலாக அவர் ஹேண்டிகேப், நடக்க முடியாது.
ஓகே.
சைக்கிள் மெக்கானிக்கலாக இருந்தார். அதனால் அந்த ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவார். நான் வந்து மற்ற டேடிஸ்லாம், இப்போ நாங்கள் வில்லேஜ் சைடில் மற்ற டேடிஸ்லாம் பார்க்கும்போது ஏன் நம்ம டேடி இப்படிலாம் போட முடியாது அப்படின்னா, அப்போ நான் கேட்டிருக்கேன், ஏன் போட முடியாது? இல்லை நடக்க முடியாது என்னால், ஏன்னா அப்பா நாலு காலில் தான் நடக்கணும், என்னால் அந்த மாதிரி நடக்க முடியாதுன்னு சொல்லுவார்.
ஆ
இல்லை நீ ட்ரை பண்ணி பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் டுவெல்த்து படிக்கும் போது என்னுடைய ஃபேன் ஷர்ட் கொடுத்து நான் போட சொன்னேன். அப்போது போட ஸ்டார்ட் பண்ணிட்டார். இப்போ வரைக்கும் ஃபேன் ஷர்ட் தான். லுங்கியை மறந்துட்டார்.
பேண்ட் ஷர்ட் தான்.
எங்கள் ஆல் ஆல்மோஸ்ட் எங்கள் வீட்டில் லுங்கியே இல்லை, வெறும் லுங்கி மட்டும்தான் இருக்கும்.
ஓகே.
நானுமே அந்த லுங்கியை சின்ன வயசில் கட்டிகிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ எங்கள் வீட்டில் லுங்கியே இல்லை. நான் வந்து அதை சேஞ்ச் பண்ணிட்டேன். இன்னொன்று வந்து எனக்கு எங்கள் டேடி வந்து மீசை இது பண்ணிவிட்டு இந்த இடத்துல மட்டும் பியர்டு வச்சாருன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அது நான் வந்து பண்ணி ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அது
அதாவது எதை எடுத்துடணும்?
இந்த சைட்லாம் எடுத்துட்டு லைட்டாக இங்கே மட்டும் அவருக்கு ஒயிட்டாக இருக்கும்.
ஆ
இந்த ஆமாம், அந்த இடத்துல மட்டும் இந்த இப்படி இருக்கணும்.
ஓ, இந்த இடம் மட்டும். ஆ
அந்த இடத்துல மட்டும் இது கலர் பண்ணிவிட்டு அதில் அந்த லுக்கில் இருந்தால் சூப்பராக இருப்பார்.
ஓகே.
நான் அதனால் அவர் அப்பப்போ பண்ண மாட்டார். இப்போவுமே அவர் மீசை தாடி எடுக்காத காரணம் நான் தான். நான் எடுத்துகிட்டு நானாக கூப்பிட்டு போயிட்டு கடையில் எடுக்கணும்ல, நான் கூப்பிட்டு போக மாட்டேன். எனக்கு கொஞ்சம் வளரணும், நீ பியர்டு வைக்கணும், நான் அதை பார்க்கணுன்றதே எனக்கு அதை அந்த தான் அவர் ஆசை. ஒரு டைம் நிறைவேற்றுறாரு, திருப்பி திருப்பி அது பண்ண மாட்டுறாரு. அப்படி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
திருப்பி திருப்பி பண்ண மாட்டேங்கிறாரு.
அவர் அவனும் அது க்ளீன் ஷேவ் பண்ணிடுறாரு, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பியர்டு வச்சு கொஞ்சம் நல்லா லுக்காக பார்க்கணுன்றது ரொம்ப நாள் ஆசை. ரொம்ப ஆசை இருக்குது, ரொம்ப ஆசை இருக்குது.
அதுதான் கேட்குறேன்.
அவர் கையை பிடிச்சி நான் நடந்து போகணும், அவர் தோள் மேலே இருக்கு. ஆனால் அப்பயும் நான் அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது போய் தோள் மேலே உட்காருவேன். இப்போ இந்த ஏஜ்லையுமே உட்காருவேன்.
ஆ
ஆனால் வலிக்குது எந்திரா அப்படின்னு மாதிரி சொல்லுவார். இல்லைனா ஒரு நாலு காலில் நடக்கும்போது மேலே உட்கார் வெயிட் போடாமல் உட்காந்து மட்டும் பார்ப்பேன். ஏன்னா அது இந்த சினிமாலாம் அவங்க அப்பா தோள் மேலே தூக்கிட்டு நடந்து போகிறதெல்லாம் நான் பார்க்கும்போது எங்கள் அப்பா அப்படி தூக்கிட்டு போக மாட்டாரு, ரொம்ப நாள் ஏங்கியிருக்கேன். பட் அது நடக்காதுன்றனால அது அவர்கிட்ட நான் கேட்டதும் கிடையாது, என்னால் இப்படி போகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, உங்கள் அப்பா உங்களை தூக்க முடியாமல் இருக்கானா? ஆனால் உங்கள் அப்பா உங்கள் மனசால் அவங்கள தூக்கி ஒரு இடத்துக்கு வளர்த்துருக்காரு, ஒரு நல்ல பிள்ளையா அவங்கள வளர்த்துருக்காரு. அதான் நீங்கள் இன்னைக்கு தூக்கிட்டு போகிற ஒரு குடுப்பனையாக உங்களுக்கு கிடச்சிருக்கு வந்து.
கண்டிப்பாக நான் அது அது மட்டும் நினச்சி தான் என் மனசை ஆற்றிப்பேன்.
அப்பா வந்து ஒரு நார்மல் பர்சனாகவே இருந்திருக்கலாம், ஒரு டாக்டராகவோ ஒரு இன்ஜினியராகவோ ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப் பார்க்குற ஆளாகவே இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு பொலிட்டீஷியன் ஆக்சுவலி.
அப்படியா?
ஆமாம், ப்ளூ ஷர்ட்.
ஆ ஆ
அவரை பார்க்கவும் பொலிட்டீஷியன் மாதிரி இருக்க மாட்டார், அவர் பையனை பார்க்கவும் பொலிட்டீஷியன் பையன் மாதிரி இருக்க மாட்டார். ஏன்னா ஒரு கிளீஷேவாக இருக்கும் பார்த்தீங்களா, அரசியல்வாதி பையனாலே இப்படி தான் இருப்பாங்க, அரசியல்வாதினாலே இப்படி தான் இருப்பாங்கன்னு. அதை அவர் பிரேக் பண்ணிட்டார் ஆக்சுவலி.
என்னென்ன பிரேக் பண்ணியிருக்காரு அதுலேருந்து?
லைக் அரசியலுக்கே விட வர விடல, அதுவே ஃபஸ்ட்டு பிரேக் தான். எல்லாரும் பசங்களை அரசியல், ஆமாம், லைக் ஏன்னா தெரிஞ்சுக்க விடுவார், எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்க விடுவார், எல்லாம் பண்ண விடுவார்.
அரசியலுக்கு உங்களை வர விடலை. ஓகே.
பட் இன்வால்மெண்ட் வரும்போது லைக் அங்கே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பேரியர் இருக்கும். படிக்க வச்சிட்டாரு, நல்ல பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க வச்சார்.
ஆ
அவருக்கு படிக்கல, என்ன படிக்க வச்சார், நல்ல காலேஜில் படிக்க வச்சார். லைக் எஜுகேஷன் நல்லா கொடுத்தாரு. லைக் ஒரு அரசியல்வாதினாலே நல்லா இப்படி சுத்த விடுவாங்க, இதை பண்ண விடுவாங்க, அதை பண்ண விடுவாங்கன்னு சொல்லும் போது ஆக்சுவலி அவர் ஒரு டீ டோட்டலர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவரை பார்த்து நான் கற்றுக்கினது தான் அது, எதுவும் எதுவும் கெட்ட பழக்கமும் கிடையாது. ஸோ என்ன ஒன்றுனா என்கிட்ட பேச மாட்டார், நானும் பேச மாட்டேன், அவரும் பேச மாட்டார்.
ஏ சண்டைலாம் எதுவும் கிடையாது.
ம் ம்
அவர் வீட்லேயே இருக்க மாட்டார் ஆக்சுவலி. அரசியல்வாதினாலே லைக் சோஷியல் லைஃப் தான் ஃபுல்லாகவே இருக்கும்.
வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டுவாரா? அதிலேருந்து வழக்கு இருக்கா அவருக்கு?
கிடையவே கிடையாது, கட்டவே மாட்டார்.
ஆ கலர் கட்ட கலர் ஷர்ட்டு இது மாதிரி இந்த மாதிரி தான்.
எப்போவுமே இந்த மாதிரி தான் இருப்பார்.
ஓகே.
ஒயிட் ஷர்ட் போடுவார், பிளாக் பேண்ட் போடுவார், இல்லைன்னா இந்த மாதிரி கலர் ட்ரெஸ்.
ஆ
நானும் சொல்லுவேன் வேஷ்டி கட்டு.
ஒரு ஐடி ஆஃபீஸர் மாதிரி தான் இருப்பார் எப்போ இல்லை கிட்டத்தட்ட.
ஆமாம், பட் நேலா ரியலாகவே ஐடி ஆஃபீஸராகவே இருந்திருக்கலான்னு எனக்கு தோணும். Like nine to five job பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அந்த மாதிரி இருந்திருக்கலாம்.
okay.
வீக்கெண்ட்ஸ் ஆனால் வெளியே போகலாம், அந்த மாதிரி போகலாம். பட் பார்க்கவே முடியாது. காலையில் போவார், அதோட நைட்டு வருவார். ஸோ பிஸ்னஸும் பண்ணுறாரு ஆக்சுவலி, அதையும் பார்க்கணும். ஸோ அதே மாதிரி லைக் பிஸ்னஸ் அரசியல் அப்படி அப்படி ஓடினதுனால ஃபேமிலி டைம் கம்மியாயிடுச்சு.
ஆ
லாஸ்ட்டாக நாங்கள் ரெண்டு பேரும் எப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ண கூட தெரியாது.
ஓகே.
இப்போ நாங்கள் வந்தது தான் ஒரு லாங்கஸ்ட் ஜேர்னி ஒன்றா வந்தது. கடைசியாக எப்போ இந்த மாதிரி ட்ராவல் பண்ணோன்னு தெரியாது. லைக் ஒரு சராசரியான ஒரு பசங்க என்னெல்லாம் அவங்க அப்பா கூட பண்ணுவாங்களோ, சின்ன வயசுலேயா இருக்கட்டும் இப்போயும் இருக்கட்டும், எல்லாமே நான் மிஸ் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி.
ம்
இப்போ நான் திரும்ப போய் அதெல்லாம் ரீலீவ் பண்ண முடியாது ஆக்சுவலி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ இனிமேலாச்சும் வராது கொஞ்சம் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார், காரில் போவார், நல்லா சுற்றுவார், ஜாலியாக இருப்பார் ஆள். பட் வெரஸ் பசங்கன்னு வரும்போது அது லைக் கிடையாது. அது அப்படி ஒரு அப்பாவாக இருந்திருக்கணும்.
ஆ நல்லா ஃபன்னான அப்பா தானே உங்களுக்கு இருக்கார் அவர்.
ஃபன்னா இல்லை, ஸ்ட்ரிக்ட்டு தான் சார், ஃபன்னெல்லாம் கிடையாது.
ஆ ஆ ஸ்ட்ரிக்ட்டுனா என்ன மாதிரி என்ன மாதிரி?
ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் தான். நாங்கள் இப்போ வீட்டுக்குள்ளேயே கலகலன்னு பேசிகிட்டு இருந்தோம், வீட்டுக்குள்ளேயே இப்போ கலகலன்னு பேசிகிட்டு இருக்கோம்னா அவர் உள்ளே வந்தாருன்னா வீடு சைலண்ட் ஆகிடும்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஆள் தான் ஆள்.
ஓகே
ஸோ அது வந்து லைக் பயமும் எதுவும் கிடையாது, அவுட் ஆஃப் ரெஸ்பெக்ட் அது.
ஓகே.
ஏன்னா அவர் வெளியே இருக்க ஆளுங்கெல்லாம் அவர் எப்படி பார்க்குறாங்கன்னு அது எங்களுக்கு தெரியும். ஸோ அவங்கெல்லாம் அப்படி பார்க்குறப்போ, ஏன்னா இப்போ நான் ரோல் மாடலாக பார்க்கலன்னா கூட மற்றவங்க ஒரு நாலு பேர் என் அப்பாவை ரோல் மாடல் சொல்லி நான் கேட்டிருக்கேன்.
அதான் இந்த சர்க்கஸில் டக்குன்னு ரிங் மாஸ்டர் வந்தவொடனே டக்குன்னு போய் எல்லா மிருகங்களும் கரெக்டாக ஒரு இடத்துக்கு போய் உட்காந்து அந்த மாதிரி சொல்கிறேன்.
எக்ஸாக்ட்லி அதே மாதிரி தான் சார், அதே மாதிரி தான் சார்.
அதே மாதிரி தான். ஆ
அம்மாலேருந்து நாங்கள் ரெண்டு தம்பி, எனக்கு மூணு பசங்க, நாலு பேருமே ஒன்றா இருந்தால் கூட அப்பா வந்ததும் அப்படியே பிரிஞ்சு போயிடுவோம்.
ஆ
அது வந்து லைக் பயமோ ஏதோ அவரும் சொன்னதும் கிடையாது.
ஆ
அது அது அப்படியே பழகிருச்சு ஸ்டார்டிங்லேருந்தே.
ஆ
அவரும் கூப்பிட்டு ஏன் போகிறீங்க, உட்காருங்க பேசுங்கன்னு எதுவும் சொன்னது கிடையாது, எதுவும் ஷேர் பண்ணதும் கிடையாது.
ஆ
அவரோட லைஃப்பும் ஷேர் பண்ணது கிடையாது, எங்கள் லைஃப்பை பற்றியும் கேட்டது கிடையாது. எனக்கு அது ஒன்று தான் குறை, மற்றபடி எதுவும் கிடையாது.
ஆ
ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம், பேசியிருக்கலாம், என்ன பண்ண போகிற, ஒரு ஒரு லைக் ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்கலாம், அவ்வளோதான், பிரச்சனையே கிடையாது.
ம்
ஏன்னா நான் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறேன், அவங்க எப்படி இருக்காங்க அவங்க.
உங்கள் முடிவுலெல்லாம் தலையிடுவாரா?
புரியல சார்.
நீங்கள் எடுக்கிற முடிவுகள்லாம் தலையிடுவாரா இல்லை நீங்கள் எடுக்கிறதானா உங்கள் முடிவு?
இல்லை சார், அவரது தான் சார் மோஸ்ட்டாக டிசிஷன். ஏன்னா லைக் ஒரு எக்ஸாம்பிளே பார்த்தீங்கன்னா, நானும் அப்பாவும் எப்படி இருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்தோஷ் சுப்ரமணியம் பிரகாஷ்ராஜ் பையன் அந்த மாதிரி தான்.
அவர் தான் டிசிஷன் இருக்கும்.
ஏன்னா என்னோடய ரிலேட்டிவ்ஸே அதான் சொல்லுவாங்க, உங்கள் ரெண்டு பேரை பார்க்க அப்படி தான் இருக்குது. எக்ஸாம்பிளே நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போனாலே நான் ஒரு ட்ரெஸ் எடுத்தேன்னா அவர் ரெண்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவார். இதுதான் போடணும், இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும்னு. எனக்கு தெரிஞ்சு கடைசியாக நாங்கள் போட்ட சண்டையே ஒரு டெக்ஸ்டைலில் தான் போட்டோம், அந்த கடையில் தான் போட்டோம், கடை வாசலில் தான் சண்டையே போட்டோம்.
ஆ ஆ
அதான் நாங்கள் போட்ட கடைசி சண்டை. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ட்ரெஸ் இப்படி பண்ணணும், இப்படி இது பண்ணணும்னு.
அது டி நகரில் தானே?
என்ன சார்?
டி நகர் தானே? எல்லாம் விசாரித்து வச்சுருக்கோம் அதெல்லாம் போட்ட சண்டையெல்லாம். ஓகே.
மறுபடியும் கேள்வி மாறி மறுபடியும் டாபிக் போயிடுச்சு, கற்பனையே வரல. ஐயோ அப்பா. ஆ சொல்லுங்கள்.
என்னோட கற்பனை என்னென்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து இப்போது தலையில் வந்து ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடிலேருந்தே முடி இல்லாமல் இருக்குது சார். நல்லா முடியெலாம் வச்சு நல்லா ஹேண்ட்ஸமாக ஹீரோ உங்களை மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வைக்கணுன்றது இப்போ எங்கள் அப்பா ஆ இப்போ எங்கள் அப்பாவுக்கு இருந்திருந்தால் நல்லா இருக்குன்ற ஒரு ஆசை சார்.
என்ன மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வைக்கணும் ஆ அப்பாவுக்கு? ஆ ஓகே, ஸ்பைக்கெல்லாம் வச்சு. ஆ
ஆ அழகாக அந்த மாதிரி, ஏன்னா அது இருந்தால் இன்னும் கொஞ்சம் அழகாக இருப்பார் அப்படின்ற ஒரு ஆசை. இன்னொன்று, வெளியே எங்கே வந்தாலும் இந்த மாதிரி வேஷ்டி கட்டிட்டு வந்துடுறாரு சார்.
ஆ
நல்ல ஒரு அழகாக ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு வரலாமே அப்படின்னு சொன்னாலும், அழகுனா ஒரு பேண்ட் ஷர்ட் மாடலாம், இல்லை ஒரு ஃபார்மல் ட்ரெஸ்ஸோ, ஒரு குர்தா மாதிரி போடலாம், இல்லை ஆ அந்த பைஜாமா அந்த மாதிரி இது மாதிரி போடலாம்.
ஆ அழகுன்னா அது என்ன மாதிரி சொல்லிடுங்களேன். பேண்ட் ஷர்ட்டை சொல்கிறீங்களா, கோட் ஷர்ட்டா? அவங்க அப்பா சொன்னார் பில்லாவோட கோட்லாம் போட்டு வரணும்னாரு. குர்தா. ஆ
பட் ஆனால் ஒரு இதோ இதை ஒரு காஸ்டியூமாக வச்சுருக்காரு, வெளியே வந்தால் இப்படி போட்டுக்கணும்னு.
ஆ
ஸோ இது ரெண்டு நான் வந்து இது பண்ணுறேன் சார்.
ஓகே, மேலே வேற டக்கு டக்குன்னு சொல்லுங்கப்பா.
சார்
ஒரே கேள்வியாக மூணாவது தடவை கேட்குறேன்ப்பா, எனக்கே டயர்ட் ஆயிடுச்சுடா தம்பி, ப்ளீஸ்டா சொல்லுங்களா.
சார் எங்கள் அப்பா எப்படி இருக்கணும்னு ஆசைன்னா, அவர் எந்த விஷயத்தையுமே எங்கள்கிட்ட ஷேர் பண்ண மாட்டார்.
ஆ
பொதுவாக சொல்லப்போனால் அவர் வெளிநாட்டில் இருந்தாங்க அப்பா.
ம்
அங்கே எத்தனை நாள் சாப்பிடாம இருந்திருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, ரொம்ப உடம்பு சரியாமலாம் இருந்திருக்காங்க. இது வரைக்கும் அந்த விஷயத்த ஒரு நாள் கூட எங்ககிட்ட சொன்னதில்லை. நான் விருப்பப்படுற அப்பா என்கிட்ட ஷேர் பண்ணுற அப்பாவாக இருக்கணும். அது இல்லாமல் எங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்போ வந்து இப்படி ஒரு ஒரு- ஒரு பேக்ரவுண்ட் ஃபேமிலியாக ஒரு ரொம்ப கீழே தான் போயிட்டுருக்கோம். இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு நான் ஆசைப்படுற அப்பான்னு அப்படின்னா ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக் வாங்கி கொடுத்து அது எங்கள் அப்பா ஓட்ட நான் பின்னாடி உட்காந்து போகணும்னு ஒரு சின்ன ஆசை.
ராயல் என்ஃபீல்டு பைக்கில் பின்னாடி உட்காந்து போகணும்.
ராயல் என்ஃபீல்டு பைக். ஆமாங்க சார்.
அது என்ன அந்த ராயல் என்ஃபீல்டு பைக் ஏன்?
சொல்கிறப்பே ஒரு கெத்தாக இருக்குல்ல, எல்லாரும் ஆசைப்படுவாங்க தான் நேசிக்கிற மனைவியை கூட போகணும், காதலி கூட போகணும்னு.
ஆ
ஆனால் என் அப்பா கூட போகணும்னு எனக்கு ஒரு ஆசை, அப்பா ஓட்டணும்னு எனக்கு ஒரு சின்ன ஆசை.
ஓகே.